நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, வாய்க்காலில் தண்ணி போகிறதுக்காக வாய்க்காலை வந்து வகுந்து விடணும். அது இப்படி தான் வந்து வகுந்து விடணும். வாய்க்காலை வகுந்து விட்ட வாட்டிக்கு தண்ணி கட்ட ஆரம்பிச்சிடணும். ரெண்டு பக்கமும் வாய்க்காலில் வந்து உப்பு விட்டு உப்பு விட்டு தண்ணி கட்டிடணும். அப்போ தான் வெங்காயம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து நிறைய தண்ணி விட்டு கட்டிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் வைக்க ஆரம்பிக்கணும். வெங்காயம் வைக்கிறதுல வந்து ரெண்டு வகை இருக்குது. அந்த ரெண்டு வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலில் வந்து ரெண்டு சைட்லேயும் வெங்காயம் வைக்கிறது, மூணு வெங்காயம் வைக்கிறது. நம்ம வைக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து வெங்காயம் வைக்கிறோம் ஒரு காலில். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வைக்கிறோம். சின்ன வெங்காயத்துலேயே பூக்காய் இல்லாமல் நார்மல் காய் வைக்கிறோம். இது இத்தனை வகைகள் இருக்குது. இது வந்து தண்ணி கட்டிட்டு ஒரு ஆள் வந்து வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து இறுகிரும். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு 10 ஆள் வச்சோம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து வைக்கலாம், சீக்கிரமாக வைக்கலாம். தண்ணியும் உய்யாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.